வணக்கம் நண்பர்களே, செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் நம்மளுடைய பதிவுகளை அனைவரும் பார்த்துக்கிட்டு வரீங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த பதிவுகள் கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. சித்தர் சிவபிரகாசம் சுவாமிகள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் நிலம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சரவணபவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலைய திருச்சியிலிருந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் எல்லோருமே வந்து பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், இதன் அடிப்படையில் தான் வந்து இந்த உலகம் வந்து செயல்படுது. நம்ம அதில் ஏதாவது ஒரு லக்னம், ஏதாவது ஒரு ராசி, ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்போம். இதில் நம்மளை மெயினாக வழி நடத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா திசா புத்தி அந்தரம் அப்படிங்கிற ஒரு டாபிக். இதுதான் வந்து நம்மளை வழி நடத்தும். அப்போ அந்த திசா புத்தி எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம். அதாவது ஆரம்பம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கேதுவில் தான் ஆரம்பிக்கும். கேது திசை, அடுத்து சுக்கிர திசை, அடுத்து சூரிய திசை, அடுத்து சந்திர திசை, அடுத்து செவ்வாய் திசை, அடுத்து ராகு திசை, அடுத்து குரு திசை, அடுத்து சனி திசை, அடுத்து புதன் திசை. இந்த ஆர்டரில் தான் எல்லாத்துக்குமே ஆரம்பிக்கும். இந்த ஆர்டரில் தான் நம்மளுடைய நட்சத்திரங்களும் இருக்கும். ஏன்னா அஸ்வினி அப்படிங்கிறது கேதுனுடைய முதல் நட்சத்திரம். அதே மாதிரி முடியக்கூடிய ரேவதி அப்படிங்கிறது புதனுடைய முதல் சாரி கடைசி நட்சத்திரம். ஸோ இப்படி தான் வந்து கிரகங்கள் வந்து ஒவ்வொரு கிரகங்களும் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இதில் எப்படி நம்ம நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பான இதில் இருக்கிறதும், என்ன டயத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த தசா புத்தி அந்தரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது வந்து எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நான் எப்படி உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, இதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதில் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு அதில் ஒரு பத்து விதமான ரிப்போர்ட் வந்து வரும். ஒன்று லக்னம், என்ன லக்னம் அப்படிங்கிறது வரும், என்ன ராசி அப்படிங்கிறது வரும். அந்த லக்னம் ஏதாவது ஒரு நட்சத்திர சாரங்கள் வழியாக மட்டுமே தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியும். நட்சத்திர சாரமே மிக உயர்ந்த ஒரு விஷயம். அதுதான் நம்மளுடைய எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே அது மாதிரி தான் போயிட்டுருக்கும். இந்த ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா லக்னம், சூரியன், சந்திரன், ராகு, கேது, செவ்வாய், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற ஒவ்வொரு நீங்கள் பிறந்த தேதி டயத்துக்கு அவங்க ஏதாவது ஒரு நட்சத்திர காலில் நிற்பாங்க. அப்படி நிற்கும் பட்சத்தில் அதன் வழியாக மட்டுமே தான் அந்த திசாபுத்திகள் செயல்படும். உதாரணத்திற்கு மேஷராசி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷராசியில் ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா சந்திரன் வந்து பரணி நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்படின்னா, பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். லக்ன புள்ளியும் அதே பரணி நட்சத்திரத்தில் இருந்து இருக்குது அப்படின்னாலும் அவர் எப்படி இருப்பார்னா சொகுசாக இருக்கணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க, சொகுசாக இருக்கணும், சொகுசான வாழ்க்கை, ஒரு என்ஜாய்மெண்ட்டான வாழ்க்கை, நண்பர்கள் இருப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதாவது சுக்கிரனுடைய காரகத்துவம் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய எண்ணம், செயல்பாடு எல்லாமே வந்து டீசெண்டாக இருக்கணும், நிறைய என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மாதிரி விஷயங்களே இருக்கும். இதுவே சனியினுடைய நட்சத்திரமாக இருந்தால் அது வந்து மிக சோம்பேறித்தனமாக இருக்கும். செயல்பாடுகள் வந்து ரொம்ப தாமதமாக தான் எதுவுமே இருக்கும். லேட்டாக எந்திரிப்பாங்க, அவங்களுடைய வேலைகளை அவங்க க சரிவர செஞ்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி உடுத்தும் உடை கூட கொஞ்சம் டீசெண்டாக பண்ணணும் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு மாதிரி மந்தத்தன்மையாகத்தான் இருக்கும். இது நட்சத்திர சாரங்களை வைத்து அவங்கவுங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. இது மாதிரி ஒன்பது நட்சத்திரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்னால் விளக்கமாக சொல்ல முடியும். அதாவது என்னென்னா, ஒரு உதாரணத்துக்கு சனி திசை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சனி திசை அவர் எங்கே இருக்கார், எந்த நட்சத்திர காலில் இருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்குண்டான சனி திசை வந்து பத்தொம்போது வருடம். ஸோ அந்த பத்தொம்போது வருடமும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு தீர்மானமாக அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான திசைகள் புத்திகள் எப்படி இருக்குங்கிறத கணிச்சு உங்களுக்கு சொல்ல முடியும். தேவைப்படும் நபர்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.